சூரியனுக்கு ரெண்டாவது வீட்டில் கிரகம் இருந்தால் வாசி யோகம்னும், சூரியனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அது வேசி யோகம்னு பேர். இந்த வாசி யோகம்ங்கிறத பற்றி நம்ம ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டோம். ஆனால் வேசி யோகம்னு சொல்கிறான் ஐயா அப்படின்னாக்கா நம்ம பிள்ளை ஒழுக்கம் இல்லாமல் போயிடுவானா அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் எல்லாத்துக்கும் வரும். அது அப்படி இல்லை. வாசி யோகம் அப்படிங்கிறது வந்து பலரும் விரும்புகிற மாதிரி இவர் நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார், நடந்துக்குவார். வாசி யோகம் இருந்தால், சூரியனுக்கு ரெண்டாம் இடத்துல கிரகம் இருந்தால். வேசி யோகம் இருந்ததுன்னா பல பேருக்கு இவரை பிடிக்கும். நிறைய பேர் வந்து இவரோட ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறதுக்கு விரும்புவாங்க. அது வந்து விரும்புகிறதுங்கிறது வந்து ஏதாவது ஒரு பாயிண்ட் அவங்கள கவரும். அவர்கிட்ட இருக்க பணமாக இருக்கலாம், புத்திசாலித்தனமாக இருக்கலாம், அதிகாரமாக இருக்கலாம், அல்லது சொந்த பந்தமாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு காரணத்தினால அவங்க நெருங்கி பழகிறதுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் மேக் பண்ணுறதுக்கும் ரொம்ப விரும்புவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு தான் வேசி யோகம். இந்த ரெண்டு யோகமும் ஒரே ஜாதகத்தில் இருக்கும். சிலருக்கு சூரியனுக்கு ரெண்டு பக்கமே கிரகம் இருக்கும். அதுக்கு பேர் உபயசாரி யோகம் அப்படின்னு பேர். இவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக என்னைக்கா ஒரு நாள் ஜெயிச்சே தீருவாங்க, என்னதையா மோசமான நிலைமையில் இருந்தால் கூட.